வேளாண் சட்டங்களுக்கு எதிராக டெல்லிக்குள் நுழைந்து போராட்டம் நடத்தும் விவசாயிகள் எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளனர். விவசாயிகளை கைது செய்து தங்க வைப்பதற்காக மைதானங்களை தருமாறு டெல்லி அரசிடம் காவல்துறை அனுமதி கேட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் முத்துவிடம் கேட்டறியலாம். விக்னேஷ் முத்து, எவ்வளவு விவசாயிகள் அங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க?
மணிமாறன், வேளாண் சட்டங்களுக்கு எதிராக டெல்லி ஹரியானா எல்லையில் விவசாயிகள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் தற்பொழுது டிராக்டர் உள்ளிட்டவைகளுடன் டெல்லிக்குள் நுழைய முயற்சி செய்து வருகின்றனர். இதையடுத்துதான் தற்பொழுது போலீசார் அவர்களை டெல்லிக்குள் நுழையாதவாறு தடுப்பதற்காக கண்ணீர் புகை குண்டுகளை வீசி வருகின்றனர். அதே நேரத்தில் குறிப்பாக இந்த போராட்டத்தை பொறுத்தமட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் டெல்லி ஹரியானா எல்லையில் ஒன்றாக கூடியிருந்து இந்த டெல்லி சலோ என்ற போராட்டம் மற்றும் பேரணியில் கலந்து கொள்வதற்கு தொடர்ச்சியாக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று தற்பொழுது போலீசார் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் கண்ணீர் புகை குண்டுகளை அதிக அளவு பயன்படுத்தி விவசாயிகளை கலைப்பதற்கான நடவடிக்கையில் முதலில் தீவிரமாக ஈடுபட்டனர். இருந்தாலும் விவசாயிகள் எப்படியாவது டெல்லிக்குள் நுழைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றனர். இந்த சூழலில்தான் டெல்லி காவல்துறையினர் தற்பொழுது எட்டு மைதானங்களை உடனடியாக எங்களுக்கு வழங்குகள், விவசாயிகளை கைது செய்து அவர்களை அடைக்கும் முயற்சிகளில் ஈடுபட இருக்கிறோம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் டெல்லிக்குள் நுழையாதவாறு வாகன தணிக்கை மற்றும் எல்லைகள் மூடப்பட்டிருக்கிறது, மெட்ரோ ரயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் டெல்லி முழுவதும் பாதுகாப்பு என்பது உஷார் நிலையில் இருக்கிறது. மணிமாறன்,
விவசாயிகளோட பிரதான கோரிக்கை என்ன விக்னேஷ் முத்து?
அண்மையில் மத்திய அரசு நிறைவேற்றிய மூன்று வேளாண் சட்டங்களையும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதே விவசாயிகளின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இது குறித்து அனைத்து மாநில விவசாய சங்கங்களையும் ஒருங்கிணைத்துதான் நேற்று மற்றும் இன்றைய தினம் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில்தான் இந்த இரண்டு நாட்கள் போராட்டம் நடைபெற்று வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். உடனடியாக மத்திய வேளாண் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நரேந்திர சிங் தோமர் தங்களை அழைத்து பேசி வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு உறுதி அளிக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் எங்களுடைய போராட்டம் உடனடியாக கைவிடப்படும் என்று விவசாயிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மணிமாறன்,
ஒட்டுமொத்தமா எவ்வளவு நேரமா இதை கட்டுக்குள் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர எவ்வளவு நேரமா காவல்துறையின் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க? விவசாயிகள் தரப்புல என்ன சொல்றாங்க?
குறிப்பாக நேற்றைய தினம் முதலே இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் மாலை வரை நடைபெற்ற போராட்டம் இரவு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் விவசாயிகள் கலைந்து செல்லாமல் அந்தந்த பகுதிகளை, குறிப்பாக டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் உள்ளிட்ட எல்லைகளிலேயே இரவு தங்களுடைய வாகனங்களை வாகனங்களுடன் அமர்ந்து தொடர்ச்சியாக ஒரு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் காலையில் கடுமையான குளிர் நிலவிய போதும் எட்டு மணிக்கு பிறகு இவருடைய போராட்டம் என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக ஒரு மோதலாக போலீசார்கள் மற்றும் விவசாயிகளுக்கு இடையே தற்பொழுது சில இடங்களில் மோதல் ஏற்பட்டிருக்கிறது, வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது.
எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் மத்திய அரசுக்கு எடுத்துரைக்கும் நோக்கில்தான் டெல்லியை நோக்கி பேரணியாக டெல்லி சலோ என்று நாங்கள் நடத்தி வருகிறோம். நாங்கள் தீவிரவாதி கிடையாது. தொடர்ச்சியாக போலீசார் எங்கள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர் என்று விவசாயிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எங்களது போராட்டத்திற்கு மத்திய அரசு தலைவணங்கி அந்த மூன்று வேளாண்மை சட்டங்களையும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் விவசாயிகளின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. மணிமாறன்,
சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதாங்க?
தற்பொழுதைய சூழல் பொறுத்தமட்டில் நரேந்திர சிங் தோமர் இது குறித்து மூத்த அதிகாரிகளுடன் ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். ஏனென்றால் நேற்றைய தினமே போராட்டம் முடிவுக்கு வரும் என மத்திய அரசு நினைத்தாலும் விவசாயிகள் எல்லைகளிலேயே இரவு முழுவதும் சாலையில் உறங்கி தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றனர். இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் போராட்டமும் மிக தீவிரமாக தற்பொழுது பல இடங்களில் நடைபெற்று வருகிறது. உஷார் நடவடிக்கையாக டெல்லி முழுவதும் பாதுகாப்பு அதிகரித்தாலும் குறிப்பாக தற்பொழுது போலீசார் நடத்திய அந்த பேச்சுவார்த்தை என்பது தோல்வியில் தான் முடிந்திருக்கிறது. இந்த சூழலில் தான் எட்டு மைதானங்களை தற்பொழுது போலீசார் விவசாயிகளை கைது செய்து அவர்களை அடைக்கும் நடவடிக்கையில் தற்பொழுது ஈடுபட்டு இருக்கின்றனர். மணிமாறன்,
விக்னேஷ் முத்து, குறிப்பா அந்த வேளாண் சட்டங்களை எந்தெந்த சாராம்சம், எந்தெந்த பகுதி அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கிறதா சொல்றாங்க?
குறிப்பாக மத்திய அரசு கொண்டு வந்த அந்த மூன்று வேளாண் சட்டங்களும் மத்திய அரசு சார்பில் இது ஒரு நல்ல சட்டம். குறிப்பாக இடைத்தரகர்களை விரட்டும் நோக்கில் தான் இந்த திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதாக பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய வேளாண்மை துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நரேந்திர சிங் தோமர் சார்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் விவசாயிகள் சார்பில் இந்த சட்டம் என்பது ஆரம்பத்திலேயே எங்களை கடுமையாக பாதிக்கும், குறிப்பாக விவசாயத்தை கார்பரேட்டின் அடிமைகளாக ஆக்கும் சூழல் நிர்வாகம். ஏனென்றால் அவர்கள் சொல்வதை தான் நாங்கள் விளைவிக்க முடியும். இந்த விலை நிர்ணயம் என்பது மிகவும் எங்களை பாதிக்கும் என்று விவசாயிகள் சார்பில் ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுகிறது. மணிமாறன்.
வேளாண் சட்டங்களை ஏற்க மறுத்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். களத்தில் இருந்து பல்வேறு தகவல்களை கொடுத்தமைக்கு நன்றி விக்னேஷ் முத்து.